வணக்கம், வாழ்க வளமுடன் குமரேசன் ஐயா. மகரிஷி அவர்கள் மனைவி நல வேட்பு நாள் ஏற்படுத்த காரணம் என்ன?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உலகம் முன்னேறி கொண்டிருக்கிறது. ஆனால் எந்த நாட்டிலும் பெண்களுக்கு சம உரிமை அளித்து மகிழ்ச்சி அடைந்தது உண்டா என்றால் கிடையாது. குடும்பமானாலும் சரி, நாடானாலும் சரி, பெண்கள் அழுத்தப்பட்டு, வஞ்சிக்கப்பட்டு, வருத்தத்திற்கு உட்பட்டு, முன்னேற முடியாமல் தடுக்கப்பட்டு, வேறு ஏதும் செய்ய முடியாமல் புலம்பிக் கொண்டிருக்கின்ற நிலையில்தான் இருக்கிறார்கள். இந்த நிலையில் குடும்பங்கள் எப்படி ஒளிமிக்கதாக இருக்க முடியும்? இப்போது உலகத்தில் ஒளிமிக்க எதிர்காலம் வர வேண்டுமானால் எல்லோரும் இயற்கை நீதியை மனதில் கொண்டு பெண்களை மதிக்க வேண்டும். பெண்களுக்கு சம உரிமை அளிக்க வேண்டும். பெண்ணிற்குத்தான் தாய்மை என்ற பெருமதிப்புடைய நிதியை இறைவன் ஜீவனத்தின் நலம் காக்க அளித்திருக்கான். மாக்கோல கவிதையில் பேருலகில் வாழுகின்ற மக்கள் எல்லாம் பெண்ணினத்தின் அன்பளிப்பு எனில் வேறு என்ன பெருமை இதைவிட எடுத்து பேசுவதற்கு என்று எழுதியுள்ளார். அருட்பணி, அறப்பணி, சமுதாய நலத்தொண்டு இவற்றை ஏற்ற மகான்களில் பெண்மையை மதித்து பெண் துணை கொண்டு தொண்டாற்றியவர்களின் சேவையை தான் முழு வெற்றியோடு பயனளித்த உண்மையை அறிவோம். நாம் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில் உறுதுணையாக இருந்து இன்ப துன்பங்களில் பங்கு கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்வதற்கு குடும்பத்தில் என்ன வேண்டும்? கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் வேண்டும். இந்த உறவு நன்றாக சீராக இருக்க வேண்டும். அந்த இரண்டு உயிர்களுக்கும் கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ள வேண்டும். என்றும் மாறாத அளவுக்கு நட்பு உருவாக வேண்டுமென்றால் அவர்களை நினைத்து மனமாற வாழ்த்த வேண்டும். மனைவியை பாராட்டுவதற்கு கூட கஞ்சத்தனம். ஒரு சிறிய பாராட்டு வாய் திறந்து சொன்னால் அவள் கை ஓங்கிவிடும் என்று நினைக்கிறார்கள். தன்னுடைய மனைவியை பாராட்டி அதிலிருந்து அந்த இன்பத்தை அடையக்கூட மறுக்கக்கூடிய உள்ளங்களுக்கு அன்பு என்பது எங்கே உண்டாகும்? இதற்கு அடிப்படை காரணம் என்ன என்றால், நீண்ட காலமாக பழக்கத்தில் பெண்களை சாதாரண உபயோகிக்கக்கூடிய பொருளாகவே கருதி வந்துள்ளனர். கணவன் மனைவி உறவிலே நல்லதை காணும் போதெல்லாம் பாராட்ட வேண்டும். நம் நாட்டின் பண்பாட்டின்படி பார்த்தால் பெண்கள் இயற்கையிலேயே தியாகிகள் என்று சொல்லலாம். அவர்கள் கணவன் வீட்டுக்கு வரும்போது தாய், தந்தை, பிறந்த வீட்டு சூழ்நிலை எல்லாவற்றையும் துறந்துவிட்டுத்தான் வருகிறார்கள். இங்கே அன்பு நாடி வந்த பெண்ணுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது அவசியம். சேர்ந்த இடத்திலே இந்த ஒரு பெரிய உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டியது ஆண் மக்களுடைய கடமையாகும்.
நீண்ட காலமாக பெண் வயிற்றில் பிறந்து பெண் பாலுண்டு பெண்களுடனே வாழ்ந்து எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடிய ஆண்கள் பெண்களை மதிப்பதில் இரண்டாம் இடத்திலே வைத்திருக்கிறார்கள். இதை மாற்றும் விதமாகத்தான் நாம் சிந்தித்து செயல்படுவதற்காக மனைவி நல வேட்பு என்று ஒரு நாள் மகரிஷி அமைத்துள்ளார். அந்த ஒரு நாள் மட்டுமல்ல, எல்லா நாளும் பாராட்ட வேண்டும், வாழ்த்த வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at 360 sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.